வணக்கம். இந்த வாரம் நம்ம எல்லார் மனதையும் உலுக்கிய Air India AI171 flight விமான விபத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக அது எப்படிலாம் நடந்திருக்கும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு 3 ஆஸ்பெக்ட்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஏவியேஷன் ஏர் ட்ராவல் மேலே இருக்கிற கொஞ்சம் பயத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து அந்த ஏரோப்ளேன் வந்து டேக் ஆஃப் ஆகி உடனே வந்து கிராஷ் ஆச்சு அப்படின்றது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்னென்னா, இந்த ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா Air India AI171 விமானம். இதில் வந்து 242 பேர் பயணித்தாங்க, இன்க்ளூடிங் க்ரூ மெம்பர்ஸ், அதாவது Pilot ப்ளஸ் வந்து கேபின் க்ரூ பயணித்தாங்க. இந்த பிளேன் வந்து பார்த்திங்கன்னா அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி லண்டன் கேட்விக் ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளை பண்ண பிளான் பண்ண ஒரு ஃப்ளைட். இதை வந்து ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா 9.5 ஹவர்ஸ் ப்ளஸ் அந்த ட்ராவல் டைமு. ஸோ அன்றைக்கான விண்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காம். அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ண ரன்வே வந்து ரன்வே 24. விண்டு வந்து பார்த்திங்கன்னா சம்வேர் அரௌண்ட் 260 to 270 டிகிரிஸ்லேருந்து வந்துருக்கு. அந்த ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 3 knots. அது வந்து ரொம்ப காம்னு சொல்லலாம். ஸோ அதுதான் அன்றைக்கான வெதர். இந்த ஃப்ளைட்டோட டைப் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் டைப் யார் வந்து தயாரிச்சது அப்படின்னு பார்த்திங்கன்னா போயிங், அமெரிக்க நிறுவனம். அதுதான் மோஸ்ட்லி எல்லா ஃப்ளைட்டுமே தயாரிப்பாங்க. இன்னொரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்பஸ். இன்னும் நிறைய நிறுவனம் இருக்குது, but majority of the aviation மார்க்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது போயிங் ப்ளஸ் ஏர்பஸ், இவங்க ரெண்டு தான். ஸோ இதில் வந்து போயிங் விமானம், இது போயிங் ரக விமானம். ஆனால் இதில் என்ன மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 7879 Dreamliner, 787 Dreamliner சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அதோட மாடல். இதுதான் வந்து போயிங்கோட முதல்ல fly by wire technology use பண்ணி மேனுஃபேக்சர் பண்ண ஒரு விமானம். ஃப்ளை பை ஒயர் அப்படின்னா அது வந்து ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி. ஸோ உங்களுக்கு தெரியும், விமானத்தில் வந்து மெயினாக வந்து ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணி தான் ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது left turn, right turn, take off பண்ணுறதுக்கோ இல்லை லேண்ட் பண்ணுறதுக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸ், அந்த பைலட் கிட்ட இருக்கிற ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஹைட்ராலிக் சிஸ்டம் கூட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த கனெக்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி பழைய டெக்னாலஜிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கம்பி மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி மெலிசாலாம் இருக்காது, அது நல்ல ஸ்ட்ராங்காக அது மாதிரி இருக்கும். அது யூஸ் பண்ணி ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணிலாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பட் இந்த ஃப்ளை பை ஒயர் அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த ஸ்ட்ரிங் அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு எலக்ட்ரானிக் சிக்னல். ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த கண்ட்ரோலில் வந்து இப்படி லெஃப்ட்டு ரைட்டு டேக் ஆஃப் இல்லை லேண்டிங்க்கு இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அந்த கண்ட்ரோல் சிஸ்டம், அந்த யோக் சொல்கிறாங்களா, அந்த ஃப்ளைட் Pilot கண்ட்ரோல் பண்ணுற அந்த இது, அது வந்து யோக் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைரக்ஷனுக்கு வந்து அது வந்து ஒரு எலக்ட்ரானிக் சிக்னலை ஜென்ரேட் பண்ணி அனுப்பும். அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம் வந்து அதை ரெகக்னைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோல்ஸை வந்து திருப்போம். ஸோ லெஃப்ட்டோ ரைட்டோ இல்லை டேக் ஆஃபோ லேண்டிங்கோ. இது வந்து ஃப்ளை பை ஒயர். ஸோ இது வந்து ஏர்பஸில் ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் போயிங்கில் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் வந்து 787 தான் ஃபஸ்ட்டு மாடல் அதை யூஸ் பண்ணி ஃப்ளை பண்ண வந்தது. இப்போ இருக்கிற வர லேட்டஸ்ட் ஃப்ளைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளை பை ஒயர். அதில் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்குது, ப்ளஸ் வந்து பெனிஃபிட்ஸும் அதிகம். ஸோ இந்த கிராஷில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு தியரி இருக்குது. மொதல் தியரி என்ன அப்படின்னா Pilot எரர். ரெண்டாவது தியரி வந்து மேல் ஃபங்க்ஷன் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இது ரெண்டு தியரி இருக்குது. மூணாவது தியரி வந்து என்ன அப்படின்னா fuel contamination, so or engine ஃபெயிலியர்னு சொல்லலாம். ஸோ இதில் ரெண்டாவது தியரியும் மூணாவது தியரியும் பார்த்திங்கன்னா more or less equal same. அதாவது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கனெக்டட் டு each other, ஒன்றோட ஒன்று சார்ந்ததாக இருக்கும். ஸோ இப்போ இதில் முதல் தியரி பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் தெரியும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஃப்ளைட்டில் வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர், ப்ராசஸ், ஒரு செட்டப் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் எல்லா ஃப்ளைட்டுமே டேக் ஆஃப் ஆகும். அது ஒரு ஒரு ஏர்லைன்ஸ்க்கு ஒரு ஒரு மாதிரி டிஃபைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கான வெதர், தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த கான்ஃபிகரேஷன்ஸை மாற்றுவாங்க. அதை பொறுத்து தான் டேக் ஆஃப் ஸ்பீட், எந்த ஸ்பீடில் போயிட்டு அவங்க மேலே எழும்பணும், எவ்வளோ ஸ்பீடில் போகணும், எவ்வளோ ஸ்பீடில்குள்ளே வந்து ஏதாவது ஒர்க் ஆகலைன்னா எப்படி ஸ்டாப் பண்ணணும், எல்லாமே அதுக்கு அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அது டிசைட் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விங்ஸில் வந்து ஸ்லாட்டு ஃப்ளாப்ஸ்னு ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது இதுதான் விங்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பிக்சரில் பாருங்கள். ஸோ இந்த விங்ஸில் இதுதான் நம்மளோட ஏர்பிளேனோட விங்ஸ்னால் நீங்கள் வந்து ஃப்ளாப்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விங்ஸோட பரப்பளவு, அந்த சர்ஃபேஸ் வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகி இப்படி கீழே இறங்கும். அதே மாதிரி ஸ்லாட்ஸ்ன்றது இப்படி கொஞ்சம் முன்னாடி வரும். ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும்னா விங்ஸோட சர்ஃபேஸ் வந்து பெருசாகும். பெருசாகும்போது அந்த ஏர் வந்து படும்போது அதுக்கான லிஃப்ட் மேலேருந்து பறக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த பிளேனுக்கு. அதுதான் ஃப்ளாப்ஸ் அண்டு ஸ்லாட்ஸோட வேலை. அண்ட் மோரோவர் அந்த விமானம் பறக்கும்போது அது லோ ஸ்பீட், அதாவது வேகம் கம்மியாக பறக்கும்போதும் அதுக்கு தேவையான மேலெழும்பி பறக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த ஃப்ளாப்ஸும் அந்த ஸ்லாட்ஸும் வந்து கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து ஃப்ளாப்ஸ். ஸோ இப்போ இந்த மொதல் தியரி அவங்க என்ன நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆனால் இது எதுவுமே ப்ரூவ் ஆகலை. என்னென்னா ப்ரீ மெச்சூர் அதுன்னு, அதாவது இப்போ வந்து அந்த பிளேன் வந்து ஒரு பிளேன் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா முதல்ல அவங்க வந்து பாசிட்டிவ் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ் ரேட்னா மேலெரும்பி போகிற அந்த ஆல்டிடியூட் அது வந்து அதிகமாகிட்டே போகுது அப்படின்னா, அந்த உயரம் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னா அந்த positive rate, positive climb or positive rate சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே யார் ஃப்ளை பண்ணுறாங்களோ அவங்க வந்து சொல்லுவாங்க ஓகே கியர் அப் அப்படின்னுவாங்க. கியர் அப்னா இந்த கோ Pilot வந்து கியர் அப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கியர் அப் பண்ணுவாங்க. அப்படின்னு என்னென்னா அந்த லேண்டிங் கியர், அந்த 3 வீல் இருக்கும்ல, அந்த பிளேனோட 3 வீல், ஆக்சுவலாக அதில் நிறைய வீல் இருக்கும், ஆனால் 3 இடத்துல இருக்கும். ஸோ அது வந்து அந்த கதவை திறந்து அந்த வீல் வந்து அப்படியே உள்ளே போயிடும். அப்படி போகிறதால என்ன ஆகும் அப்படின்னா பறக்கும் திறன் அது வந்து ரொம்ப அதிகமாகும். அது இருக்கிறதால என்ன ஆகும்னா ட்ராகன் சொல்லுவாங்க, அதாவது பிடிச்சி இழுக்கிற திறன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஈக்குவல், அதாவது நம்ம நியூட்டன் சொன்ன மாதிரி all actions equal and opposite ரியாக்ஷன்ற மாதிரி. இப்போ ஒரு விமானம் மேலே எழும்பி பறக்குது அப்படின்னா அது புவி ஈர்ப்பு விசையும் இருக்கும், அதை தாண்டி தான் அது பறக்கணும். ஸோ அதே மாதிரி லேண்டிங் கியர் உள்ளே போகும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஸோ இவங்க வந்து லேண்டிங் கியர் அப் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்க வந்து லேண்டிங் கியர் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ளாப்ஸை வந்து ரீட்ராக் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த விரிந்திருந்த அந்த பரப்பளவு, விங்ஸோட பரப்பளவு, ரெக்கையோட பரப்பளவு வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. பட் எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸு. கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா 8000 ஹவர்ஸ்க்கு மேலே பறந்துருக்காரு. அதே மாதிரி துணை விமானி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1200 ஹவர்ஸ்க்கு மேலே பறந்துருக்காரு. அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு கவுண்டில் தான் வரும். ஸோ அது வந்து ரொம்ப சிறுப்புலத்தனமான தப்பு. அதை யாரும் மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃப்ளாப்ஸ்க்கான கண்ட்ரோல் ஒரு இடத்துல இருக்கும், லேண்டிங் கியருக்கான கண்ட்ரோல் வேறு ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அது மாதிரி அதை ப்ரீமெச்சூராக, அதாவது முன்னாடியே அந்த ஃப்ளாப்ஸை ரீட்ராக் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பரப்பளவு கம்மியாக வரதால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லிஃப்ட் வந்து கம்மியாயிரும். அது வந்து அதனால் வந்து அது கிராஷ் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு தியரி சொல்கிறாங்க. இதில் ரெண்டாவது தியரி என்ன அப்படின்னா, இப்போது கேப்டன் வந்து மேடே கால் பண்ணியிருக்காரு. மேடே அப்படின்னா எமர்ஜென்சி எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு சொல்கிறது தான் மேடே கால். அப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த பிளேனுக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க டவரில், கண்ட்ரோலரில், ஏடிசியில். அதாவது ரொம்ப முக்கியமான பிரச்சனை இருக்குது, அந்த பிளேனால் இதுக்கு மேலே பறக்க முடியாது சேஃபாக அப்படின்றதுக்கான கால் சைன் தான் மேடே மேடே மேடேன்னு சொல்லி சொல்கிறது. அவர் சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, I'm not getting enough thrust அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னென்னா அந்த விமானம் பறக்கிறதுக்கான பவர் வந்து இன்ஜின் ஜென்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஏடிசி அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ளே அந்த விபத்து நடந்துருச்சு. ஸோ இது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, இதுதான் எனக்கும் வந்து நான் வந்து எனக்கும் இதில் வந்து சந்தேகம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேட் டெப்ளாய் ஆகிருக்கும். அது இல்லாமல் ஒரு சவுண்டு கேட்கும், ஃபுக் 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 அப்படின்றது என்னென்னா ஒரு ஃபேன் வந்து சுற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெட்டில் வந்து உங்களுக்கு ஃபுக் ஃபுக் ஃபுக்குன்ற சவுண்ட்லாம் கேட்காது. அது வந்து ஊன்னு அந்த இன்ஜின் சவுண்டு தான் கேட்கும். இது வந்து அந்த ஃபேன் சுற்றுற சவுண்ட் கேட்கும். அப்படின்னா என்னென்னா ரேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரேட்னா ரேம் ஏர் டர்பைன். இது எப்போனா இது வந்து எப்படின்னா அந்த வீல், ரெண்டு வீல் இருக்குது, நடுவில் இருக்கிற வீல் இருக்குங்களா, அதுக்கு நடுவில் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபேன் மாதிரி கீழே வந்து டெப்ளாய் ஆகும். அது எப்போ டெப்ளாய் ஆகும் அப்படின்னா மூணு காரணத்துக்காக டெப்ளாய் ஆகும். ஒன்று வந்து டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர். அது வந்து ஏவியேஷனில் 99.5% ஆர் ஈவன் 7% கூட சொல்லுவேன் நான். அந்த மாதிரி ரெண்டு இன்ஜினுமே அட் அ டைமில் ஃபெயில் ஆகிறது ரொம்ப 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 கம்மியான சாத்தியக்கூறு. அது plus electrical failure plus hydraulic failure. Electrical failure அப்படின்னா என்ன ஆகும்னா, எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர் போயிடுச்சுன்னா, எலக்ட்ரிக்கல் பவர் இல்லை அப்படின்னா ஏபியூ ரன் பண்ணலாம். ஏபியூனா அக்ஸலரி பவர் யூனிட். அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கேபினுக்குலாம் இருக்கிற லைட்டு அதெல்லாம் வந்து பவர் கொடுக்கும். அந்த மாதிரி முன்னாடி இருக்கிற ஸ்க்ரீன் இருக்கும்ல, பைலட்ஸ்க்கு இருக்கிற ஸ்க்ரீன், அதாவது அந்த air speed, engine instruments monitor பண்ணுறது, ப்ளஸ் மேப்பு எல்லாமே இருக்கும். அதுக்கு எலக்ட்ரிக்கல் பவர் தேவை. ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் பவர் இல்லை, ஃபெயில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எவ்வளோ ஸ்பீடில் போகுது, என்ன பண்ணணுன்னே தெரியாது. ஸோ அதுக்கு பேக்கப் தான் பேக்கப்பாக அது வந்து கொடுக்கறதுக்கு, பேக்கப் எலக்ட்ரிக்கல் பவர் கொடுக்கறதுக்காக அந்த ரேட் டெப்ளாய் பண்ணுவாங்க. ரேட்னா ரேம் ஏர் டர்பைன். அந்த ஃபேன் வந்து கீழே ஃபுக்குன்னு சுற்றும். ஸோ அது டெப்ளாய் ஆகிருக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது. அது ஒரு காரணம், எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியராக இருக்கலாம். இன்னொன்று வந்து ஹைட்ராலிக் ஃபெயிலியர். ஹைட்ராலிக் ஃபெயிலியர்ன்றது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன தான் கண்ட்ரோல் பண்ணாலும் உங்களை வந்து அந்த கண்ட்ரோல்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற இன்புட்டை அக்செப்ட் பண்ணாமல் அது ஒரு ஜாம் ஆயிருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஜாம் ஆயிருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த ரேம் போகிறதால அந்த ஹைட்ராலிக் ஃபெயிலியர் அதை ரீசெட் பண்ணி அந்த ஒரு மினிமம் கண்ட்ரோல், அதை ஏரோப்ளேனை ஃப்ளை பண்ண வைக்கிறதுக்கான மினிமம் கண்ட்ரோல் கொடுக்கும். அப்போது அந்த ரேட் டெப்ளை ஆகும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா dual engine failure. Dual engine failure அப்படின்னா ரெண்டு இன்ஜின்லையுமே வந்து உங்களுக்கு த்ரஸ்ட் ஜென்ரேட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அதை சார்ந்து தான் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ இன்ஜின் சார்ந்து தான் fuel pump, engine driven fuel pump சொல்லுவாங்க. ஃபியூல் பம்ப்னா என்னென்னா ரெக்கையில் இருக்க ஃபியூலை சக் பண்ணி இன்ஜினுக்கு கொடுக்குறது, அது வந்து ஃபியூல் பம்ப். அது ப்ளஸ் ஹைட்ராலிக் சிஸ்டம் எல்லாமே வந்து இன்ஜினோடைய பவரில் தான் ஒர்க் ஆகும். ஸோ அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ அது அந்த டைம்லேயும் அந்த ரேட் டெப்ளை ஆகும். ஸோ இதில் எந்த டைமில் எதுக்காக ரேட் டெப்ளாய் ஆயிருக்கு அப்படின்றது கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டியூல் இன்ஜின் ஃபெயிலியர் தான் சஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கான காரணம் தான் அதிகமாக இருக்குது. இது ஏன் இதை நான் வந்து அதிகமாக சஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, பைலட்னு சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து தேவையான அளவுக்கு பவர் கிடைக்கல, அந்த ஏரோப்ளேன் பறக்கிறதுக்கான பவர் வந்து இன்ஜின்லேருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அதனால் ரேட் வந்து டெப்ளாய் ஆயிருக்கு. ஆனால் இந்த ரேட் டெப்ளாய் ஆகிறது எப்போ, எதுக்கு, எப்போ எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு விமானம் 30,000 அடியில் பறந்துக்கிட்டு இருக்கு, இல்லை 25,000 அடியில் பறந்துட்டு இருக்கு அப்படின்னா, அப்போ வந்து ரெண்டு இன்ஜினும் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வைங்க. அப்போது அதை வந்து சேஃபாக லேண்ட் பண்ணுறதுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் பவர், ஹைட்ராலிக் பவர், அதுக்கெல்லாம் வந்து பவர் கொடுக்கறதுக்காக இந்த ரேட் வந்து டெப்ளாய் பண்ணுவாங்க, ரேம் டர்பைன்றது. ஸோ அது வந்து என்னென்னா, அந்த ஸ்பீடில் போகும்போது அது வந்து அந்த ஃபேன் சுற்றி அந்த ஃபேன்லேருந்து எலக்ட்ரிக்கல் பவர் ஜென்ரேட் ஆகி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கும் backup power, minimal power to operate safely, அந்த இது ஜென்ரேட் ஆகும். ஆனால் அது வந்து டிசைன் பண்ணது 30,000 அடி, 25,000 அடி. ஆனால் நமக்கு இப்போ நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா, டேக் ஆஃப் ஆனதுலேருந்து 500 to 600 ஃபீட்லேயே இது நடந்திருக்கு. ஸோ நீங்கள் ரேட் டெப்ளாய் ஆயிருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த எஃபிஷியன்சி கிடச்சிருக்காது. ஸோ அதனால தான் லிஃப்டே இல்லாமல் அந்த விமானத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாமல் அவங்க போய் அதில் வந்து கிராஷ் ஆகிருக்கு. இந்த கிராஷ் ஆகி இந்த டியூல் இன்ஜின் ஃபெயிலியர் சஸ்பெக்டை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து பேர்ட் ஸ்ட்ரைக், அதாவது ரெண்டு இன்ஜின்லேயுமே பறவைகள் போய் மோதி அந்த இன்ஜின் செயலிழந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு இது ஆஸ்பெக்ட். ஆனால் அதுக்கான எந்த ஒரு தடயமும் இப்போ வரைக்கும் கிடைக்கல. அதாவது அந்த பறவைகள் வந்து எங்கேயும் செத்து கிடைக்கல. அதே மாதிரி ரன்வேலையும் எதுவுமே இல்லை. ஸோ பறவைகள் அந்த இதை வந்து நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். இன்னொன்று என்ன வந்து பார்த்திங்கன்னா, அந்த டஸ்ட்டுலாம் போய் அந்த இன்ஜினை வந்து பிளாக் பண்ணும். அதுக்கான இது வந்து 99.9% அதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. இன்னொன்று வந்து ஃபியூல் கண்டாமினேஷன். ஃபியூல் கண்டாமினேஷன்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் ஆனால் இந்த பிளாக் பாக்ஸில் இன்னும் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு ஃபுல் கிளியர் பிக்சர் தெரியும். ஃபியூல் கண்டாமினேஷன் அப்படின்றது என்னென்னா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபியூல் ஏரோப்ளேனில் ஃபியூல் வந்து எப்பவுமே விங்ஸில் தான் இருக்கும். விங்ஸு கீழே தான் இன்ஜின் இருக்கும். ஸோ விங்ஸில் தான் அந்த ஃபியூல் இருக்கும். அந்த ஃபியூலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டாமினேஷன்னா ஃபியூலோடைய தரம் குறைஞ்சிருக்கும். அது எப்படின்னா அதில் தண்ணி கலந்துருக்கும். அது ஒரு ஆஸ்பெக்ட். தண்ணி எப்படி கலக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு விமானம் வந்து ரொம்ப உயரமாக பறக்கும்போது அங்கே டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது ஸோ அப்போ வந்து அதுக்கான மாய்ஸ்சர் சில சமயம் அந்த டேங்க்குள்ளே இருந்தது அப்படின்னா அது என்ன ஆகும்னா, அந்த ஃபியூலோட அந்த தண்ணியோட டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதால அது வந்து கீழே வந்துடும். ஃபியூல் டேங்க்கில் மேலே ஃபியூல் இருக்கும். ஸோ நாங்கள் ஃப்ளை பண்ணும்போதோ, நாங்கள் ட்ரைனிங் ஃப்ளைட்லாம் ஃப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, as part of the checklist பண்ண இந்த பிக்சரில் பாருங்கள், ஃபியூல் கண்டாமினேஷன் எப்படி, ஃபியூல் வந்து எப்படி செக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, ஃபியூல் ட்ரைன் ஒரு ஹோட்டல் இருக்கும், ஒரு ஹோல் இருக்கும். அதில் வந்து ஒரு கப் மாதிரி இருக்கும், ஃபியூல் ட்ரைனிங் கப். அதை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி அந்த ஃபியூலை கொஞ்சம் எடுத்து அதில் தண்ணி கலந்துருக்கான்னு பார்ப்போம். ஏன் அது நம்ம அடியில் இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே தண்ணி வந்து கீழே வந்துடும், ஃபியூல் வந்து மேலே இருக்கும். ஸோ அது மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எரியிற திறன், அந்த இன்ஜின் வந்து அந்த ஃபியூலை பேர்ன் பண்ணுற திறன் கம்மியாயிரும். அப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பவர் கிடைக்காது. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அந்த விங்ஸில் இருக்க ஃபுல் ஃபியூலையும் நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மறுபடியும் புது ஃபியூல் தான் போடுவாங்க. புது ஃபியூல் போட்டால் தான் வந்து அந்த அந்த கண்டாமினேட்டட் ஃபியூலை வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அதை வந்து அது தூக்கி தான் போடுவாங்க, இல்லை ரீப்ராசஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ இந்த ஃபியூல் கண்டாமினேஷனால் இந்த கிராஷ் ஆகியிருக்கலாம் அப்படின்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ஆனால் அகெயின் அந்த பிளாக் பாக்ஸ் கருப்பு பெட்டியை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ஸோ அது அனலைஸ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு 3லேருந்து 4 மாதம் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் வந்து அது எதனால் ஆக்சுவலாக வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ அதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ணுறதுக்கு நம்மள DGCA, Directorate Governance of Civil Aviation Authority, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் வந்து நம்ம இந்தியாவில் வந்து கவர்ன் பண்ணுற அத்தாரிட்டி அவங்க, plus NTSB, National Safety Transport Board of United States. So அவங்களும் வந்து கம்பைனாக இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் NTSB பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு போயிங் ரக விமானம். போயிங் வந்து அமெரிக்க நாட்டை சேர்ந்த கம்பெனி. ஸோ அவங்க வந்து இதில் ஏதாவது லேர்னிங்ஸ் இருந்தது, இது ஏதாவது சரி பண்ணணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே சொல்கிறதுக்காக NTSB வருவாங்க. ஸோ மோஸ்ட்லி எங்கெல்லாம் இந்த போயிங் கிராஷ் நடக்குதோ அங்கெல்லாம் NTSB வருவாங்க. ஸோ அவங்க ஆக்சுவலாக DGCA தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் லீட் பண்ணுவாங்க, NTSB அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ சீக்கிரத்தில் அதனுடைய ரூட் காஸ் என்னன்றது எல்லாருக்கும் தெரிய வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வானத்தில் லட்சக்கணக்கான விமானம் பறந்துருக்கும், ஆயிரக்கணக்கான விமானம் பறந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதில் ஒரு இன்சிடெண்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு ஆக்சிடெண்ட். இது வந்து ரொம்ப துயரமான நிகழ்வு தான். பட் இதனால் வந்து எல்லா விமானமும் இது மாதிரி ஆகுன்றதுக்கெல்லாம் கிடையாது. ஸோ எல்லோரும் தைரியமாக பயணிக்கலாம், நம்பி பயணிங்க. நம்ம கேப்டன்ஸ், பைலட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப வெல் டேலண்டட், வெல் ஸ்கில்டு. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குலாம் அவங்க வந்து நிறைய ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு. இதுலேருந்து நம்ம வேறு ஏதாவது டெக்னிக்கல் டிஃபால்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் சேஃபாக பயணிக்கலாம். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.